செட்டிக்குளம் அணியினரும் காவை ஏகேசி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். செட்டிக்குளம் அணியினரும் காவை ஏகேசி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வழியில நிக்காதீங்க, ஒரு முறை தான் சொல்ல முடியும். கொஞ்சம் வழி விட்டு இருந்துங்க, வாழ வர இருக்காங்க. கொஞ்சம் ஓரமா நில்லுங்க தம்பி, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. விழா கமிட்டியில தவிர மித்த யாரும் கிரவுண்டுக்குள்ள வராதீங்க, கொஞ்சம் வெளியே இருந்துங்க.
தம்பி, ஐம்பது டீம் அறுபது டீம் இருக்கு. டைம்லாம் அதிகமா கேட்டாங்க, ஒன்றும் செய்ய முடியாது. நான் எல்லா டீமுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். அதனாலதான் நான் மேட்சை ஓட்டிட்டு இருக்கேன் அப்படி. அதனால கொடுக்குற டயத்துல வச்சு நீங்க ஆடிடுங்க. அறுபது டீம் எழுபது டீம் வந்திருக்கு. நான் முப்பது டீமோட என்ட்ரி முடிக்கலாம் தான் பார்த்தோம். சரி, எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணுங்காண்டி தான் எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுத்து டைம் கொடுத்து ஆடிட்டு இருக்கோம் மேட்ச். தம்பி, இந்த மியூசிக் நிப்பாட்டுப்பா. மேட்ச் நடக்கும்போது மியூசிக் போடாங்க.
இதற்கு அடுத்தபடியாக செட்டிக்குளம் காவை ஏகேசி இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. செட்டிக்குளம் காவை ஏகேசி இரு அணிகளும் தங்களது அணிகளை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு விழா கமிட்டியாளர் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அதனை தொடர்ந்து அதனை தொடர்ந்து அதை அறிவிச்சிருங்க சார்.
செட்டிக்குளம்.
அதனை அடுத்து M N A school boys Nellai Nellai Kings இரு அணிகளும் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. செட்டிக்குளம் காவை ஏகேசி இரு அணிகள் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதனை அடுத்து M N A school boys Nellai Kings இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இதனைத் தொடர்ந்து அடுத்த போட்டியாட்டம் செட்டிகுளம் பண்ணையூர் காவை ஏகேசி தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு மைதானம் வரவும். அவர்களை தொடர்ந்து M N A sports club school boys Nellai Kings தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளவும். அதனைத் தொடர்ந்து S M sports club Pudukulam அணியினர் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளவும். அதனைத் தொடர்ந்து பிஎஸ்சி ராமையன்பட்டி பிஎஸ்என் காலேஜ் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளவும். அதனைத் தொடர்ந்து நடிகர் அருண் பாண்டியன் திருச்செந்தூர் அணியினரும் வடக்கு ஏற்கலப்பட்டி அணியினரும் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளவும். அதனைத் தொடர்ந்து எம் கே பிரதர்ஸ் மருகால்குறிச்சி அணியினரும் சிவசக்தி பிரதர்ஸ் முன்னேற்பள்ளம் அணியினரும் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளவும். அதனைத் தொடர்ந்து மகேஸ்வரி ஸ்போர்ட்ஸ் கிளப் மஞ்சள்குளம் அணியினரும் முத்தாரம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் கொக்கிரகுளம் அணியினரும் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளவும். அவர்களை தொடர்ந்து இசக்கி பாண்டியன் பிரதர்ஸ் பானாங்குளம் அணியினரும் வடிவேல் பிரதர்ஸ் ஊர்க்கார் அணியினரும் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளவும். இந்த அறிவித்த அணிகள் தங்களது அணிகளை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு தங்களுக்குரிய போட்டியாட்டம் அறிவித்த உடனே மைதானம் நோக்கி வரவும்.
நண்பா போஸ்ட் கிளப் பத்து புள்ளிகளும் மஞ்சுவிளை அணியினர் ஒரு புள்ளியும் எடுத்துள்ளனர். பத்துக்கு ஒன்று. Third right, third right.
அடுத்த ஆட்டம் செட்டிகுளம் பண்ணையூர் காவை ஏகேசி மைதானம் வந்துருங்க. Next match Chettikulam Pannaiyur Kavai A K C. அவர்களை தொடர்ந்து M N A sports club school teams Nellai Kings தங்கள் தயார்நிலைப்படுத்தின மைதானம் வரவும். அவர்களை தொடர்ந்து S M S M sports club A Keezhathevanallur Ganesan brothers Pudukulam தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுங்க.
செட்டிக்குளம் காவை ஏகேசி உடனடியாக ஆடுகளம் வாங்க.
தம்பி தூத்துக்குடி தூத்துக்குடி ஏதாவது ஸ்கூல் டீம் வந்திருந்தா வாங்க, அந்த விழா கமிட்டி தங்களோட பதிவு செய்யுங்க. தூத்துக்குடி தூத்துக்குடியிலிருந்து ஏதேனும் அணியினர் வருகை புரிந்திருந்தால் உடனடியாக விழா கமிட்டியாரை அணுகவும். திரு இசக்கி அவர்களை தூத்துக்குடி அணியினர் வந்து உடனடியாக வந்து அணுகவும்.
பன்னிரெண்டுக்கு மூன்று ஏர்வாடி நண்பா முன்னிலை.
செட்டிகுளம் பண்ணையூர் காவை ஏகேசி உங்களுடைய இறுதி அழைப்பு இது. மைதானத்துக்கு அருகே வந்துருங்க. Chettikulam Pannaiyur Kavai A K C last and final call. அவர்களை தொடர்ந்து M N A sports club Nellai Kings தங்களை தயார்படுத்துங்க. கடைசி ஐந்து நிமிடம். செட்டிகுளம் பண்ணையூர் காவை ஏகேசி தங்களை தயார்படுத்த வேண்டும். மைதானத்துக்கு வந்துருங்க.
Manjuvilai அணியினர் ஏழு புள்ளிகளும் ஏர்வாடி நண்பா போஸ்ட் கிளப் பதிமூன்று புள்ளிகளும்
அதான் அடி.
எட்டு புள்ளிகளும்.
Two plus two four point.
கடைசி நான்கு நிமிடம், லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ்.
ஏய் ஏன்?
பதிமூன்றுக்கு ஒன்பது ஏர்வாடி முன்னிலை, பதிமூன்றுக்கு ஒன்பது.
செட்டிகுளம் செட்டிகுளம் பண்ணையூர் காவிரி ஏகேசி மைதானத்தில் அருகாமையில் வாங்க. இது உங்களுக்கான இறுதி அழைப்பு. Chettikulam Pannaiyur Kaveri A K C M N A sports club
பதினான்குக்கு பனிரெண்டு.
Nellai Kings
நண்பா பதினாலு, மஞ்சுவிளை பனிரெண்டு.
தங்களை தேர்தல்படுத்திக் கொள்ளவும். S M sports club Keezhathevanallur A அணியினரும் கணேசன் பிரதர்ஸ் புதுக்குளம் அணியினரும் தங்களை தயார்படுத்துங்க. பிஎஸ்சி ராமையன்பட்டி பிஎஸ்என் காலேஜ் தயார்படுத்திக் கொள்ளுங்கள்.
கடைசி மூன்று நிமிடம்.
அருண் பாண்டியன் நடிகர் அருண் பாண்டியன் திருச்செந்தூர் அணியினரும் வடக்கு எருக்கல்பட்டி அணியினரும் தங்களை தயார்படுத்துங்க. எம் கே பிரதர்ஸ் மருகால்குறிச்சி அணியினரும் சிவசக்தி பிரதர்ஸ் முன்னேற்புலம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். Maheswari sports club Panchankulam, Mutharamman sports club Kokkirakulam தங்களை தயார்படுத்துங்க. இசைக்கு பாண்டியன் பிரதர்ஸ் பானாங்குளம், வடிவேல் பிரதர்ஸ் ஊர்காடு தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். சிபிபி கீழப்பட்டம் பால்துறை பிரதர்ஸ் அனாவரதநல்லூர் தங்களை தயார்படுத்துங்க. சதக் நெல்லை தேவநாயகபேரி தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். ஏதேனும் அணியினர் விடுபட்டிருந்தால் உடனடியாக வந்து விழா கமிட்டியை அணுகவும்.
பதினான்கு ஏர்வாடி, பனிரெண்டு மஞ்சுவிளை. கடைசி இரண்டு நிமிடம். Third raid, third raid, third raid,
Chettikulam மைதானம் வாங்க. செட்டிகுளம் காவல் ஏகேசி உங்களுடைய இறுதி அழைப்பு. எங்களது அழைப்பினை ஏற்று மைதானத்தில் வந்துட வேண்டியதான். அவர்களை தொடர்ந்து M N A sports club school boys Nellai Kings.
third raid. பதிமூன்று மஞ்சுவிளை, பதினாலு ஏர்வாடி. பதினஞ்சு ஏர்வாடி, பதிமூன்று மஞ்சுவிளை. கடைசி ஒரு நிமிடம்.
Chettikulam காவல் ஏகேசி வந்துருங்க. செட்டிகுளம் பண்ணையூர் காவல் ஏகேசி உங்களுக்கான இறுதி அழைப்பு.
பதினாறு நண்பா போஸ்ட் கிளப், பதிமூன்று மஞ்சுவிளை. பதினான்கு பதிமூன்று ஏர்வாடி முன்னிலை.
செட்டிகுளம் காவல் கிணறு இது உங்களுக்கான இறுதி அழைப்பு.
பதினான்கு பதினான்கு.
உடனடியாக மைதானம் நோக்கி வருவோம். செட்டிகுளம் காவல் ஏகேசி உங்களுக்கான இறுதி அழைப்பு.
மேட்ச் ஓவர். ஏர்வாடி அணியினர் வெற்றி பெற்றனர்.
கொஞ்சம் கொஞ்சம் ஓரமானுங்க தம்பி, கொஞ்சம் ஓரமானுங்க, கொஞ்சம் ஓரமானுங்க.
செட்டிகுளம் பண்ணையூர்.